குருஜி, இப்போ இந்த காலகட்டத்தில் இளைஞர்கள் எத்தனை பேர் வந்து காலேஜில் போய் இன்ஜினியரிங் என்ன படித்தாலும் சுய தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. அதே மாதிரி பரம்பரை தொழில் பண்ணுறவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி தொழில் பண்ணணும்னு நினச்சி ஆர்வத்தோட எல்லா விஷயமும் பண்ணாலும் அதில் ஜெயிக்க முடியல, தோற்று போயிடுறாங்க. திரும்ப பின்வாங்கி முதல்லேருந்து ஆரம்பிக்கிற சூழ்நிலை ஆகுது. அப்போ இதற்கும் வாஸ்துவுக்கும் தொடர்பு இருக்கா? இருக்குன்னா எந்த திசை பாதிக்கப்பட்டால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் ஆளாக்கப்படுவார்கள்?
அதாவதுமா, பொதுவாக தொழில் அப்படின்னாலும் சரி, வியாபாரம் அப்படின்னாலும் சரி, அதற்கு வந்து புத்திசாலித்தனம் ரொம்ப முக்கியம். ஏன்னா கம்யூனிகேஷன் பர்பஸ் இல்லாமல் எந்த ஒரு தொழிலுமே ஒரு மனிதன் வெற்றி அடைய முடியாது. இப்போ ஒருத்தர் வந்து தொழிலை ரொம்ப வெற்றிகரமாக ஒரு குறுகிய காலத்துல கோடிகளை சம்பாதிக்கிறார், லட்சங்களை சம்பாதிக்கிறார்னா அவர் ஜாதகத்துல புதன் நல்லா இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அப்ப புதன் அப்படின்னா நம்ம பிரணவ வாஸ்துல அதோடைய மறுவடிவம் எதுனா ஹால். இந்த ஹால் அமைக்கிறக்கூடிய விதம் எப்படி இருக்கணும்னா, ஒரு வீட்டோடைய உச்ச பகுதியில தான் ஹால் வரணும். நீச்ச பகுதியில எக்காரணத்தை முன்னிட்டும் என்ன வரக்கூடாதுன்னா ஹால் வரக்கூடாது. இப்ப கிழக்கு திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வடகிழக்கு பகுதியில தான் ஹால் வரணும். தென்கிழக்கு பகுதியில உங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, ஹால் வரக்கூடாது. இப்ப தெற்கு திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்கிழக்கு, தெற்கு சார்ந்த தென்கிழக்கு பகுதியில ஹால் வரலாம். ஆனா தென் மேற்கு பகுதியை அவங்க என்னவாக்க கூடாது, ஹாலா ஆக்க கூடாது. இப்ப மேற்கு பகுதி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மேற்கு சார்ந்த வடமேற்கு பகுதியை ஹாலா வைக்கலாம். ஆனா மேற்கு சார்ந்த தென்மேற்கு பகுதியை என்ன பண்ணக்கூடாதுன்னா ஹாலா வைக்க கூடாது. இப்ப வடக்கு பார்த்த வீடு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வடகிழக்கு பகுதியை ஹாலா வைக்கலாம். வடக்கு சார்ந்த வடகிழக்கு பகுதியை, வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதியை என்ன பண்ணக்கூடாதுன்னா ஹாலா வைக்க கூடாது. அப்போ உங்க மனையை நீங்க வந்து ரெண்டா டிவைட் பண்ணிக்கணும். அதுல உங்களுடைய வீட்டினுடைய வரவேற்பறை உச்ச பகுதியில் இருக்கிறதா, அந்த திசையினுடைய நீச்ச பகுதியில் இருக்கிறதா என்பதை பொறுத்துதான் ஒரு மனிதன் தொழில்ல வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஒருவேளை நீச்ச பகுதியில உங்களுடைய வீட்டினுடைய வரவேற்பறை இருந்தால் கன்ஃபார்மா அவங்க நிரந்தர தொழில் பண்ண மாட்டாங்க, நிரந்தர வேலையிலும் இருக்க மாட்டாங்க. அதுல அவர்களுக்கு நிறைய இடையூறுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து காரணம் என்னன்னா, இந்த மாதிரி நீச்ச பகுதியில ஹால் இருக்கவங்களுடைய வார்த்தைகளாலேயே அவங்களுடைய தொழில் அழிஞ்சு போயிடும். உதாரணமா நம்பிக்கையின் பேர்ல சொல்றது, நம்பிக்கையின் பேர்ல தன் முதலாளிக்கு நல்லது செய்யறேன்ற நம்பிக்கையில இன்னும் ஒருத்தர் இப்படி இருக்காங்க, இதை சரி பண்ணுங்க ஐயா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுவே என்ன ஆகும்னா தவறாக மாறி என்ன ஆகும்னா அந்த முதலாளியே அந்த நபரை தூக்குற அளவுக்கு வந்துருவாங்க.